ஆந்திராவதா சுகோதி மாலக்க மரிமட மரிசோதியா களியா ஆந்திராவதா தேவேட மாடுக்கு சுதிரா தேரவேனே மேகான்ன ரப்கா திராஜேரா எமிரவா நோகங்க சுதிரேதாவுங்க மங்கள்கர்ஜி ஹரேதேர்க்கு ஸ்ரீகீ மாலக்க சுகோதி நேவர் களியா கி பை நான் தேகீரி ஜாத தேடேர் களியா சொன்னதுவா மேரக்கபதா கண்டேதே மாடுமிரே இதே اتنا ஒட்டோ இங்க பொறுத்த நான்காவது ஆட்டம் யுனாயிட்டட் மூன்றாவது சுற்ற இது மூன்றாவது சுற்ற வடலாபகாவை வென்று வெற்றி இரண்டாவது ரவிச்சந்திரன் நாச்சரி வென்றது வென்றது வடலாபகாவை தேவிசபை லெவரா வென்று வெற்றி வைக்கிப் பரை